பூவரச மரம் பூவுக்கெல்லாம் அரசன் போல் நோய் தீர்க்கும் மாமருந்தாக இருப்பதால் இதன் பெயர் பூவரசு என்று அழைக்கப்படுகிறது. காயகல்ப மரமான பூவரசு பூமிக்கு அரசன் என்று அழைக்கப்படும் பெருமையுடையது. மருந்துக்கு மிகவும் ஏற்றது. தென்னிந்தியாவில் அதிகமாக காணப்படுகிறது. அமைப்பு மற்றும் காணப்படும் இடங்கள். இலை பசுமை நிறமாகவும் அரச இலையை விட சற்று அகலமாகவும் இருக்கும். இதன் பூ மொட்டு சிறிய பம்பரம் போல் இருக்கும். மொட்டு மலர்ந்தவுடன் புனல் வடிவில் மஞ்சள் நிறமுடையதாக மலரும். கொட்டை பூவரசு காய்களை உடைத்தால் உள்ளே நிறைய விதைகள் இருக்கும். காய்களை உடைத்தால் விதைகள் இல்லாமல் சப்பையான காய்கள் இருப்பது சாதாரண பூவரசு. பூவரசு சிறிய மரவகையை சார்ந்தது. வெப்ப பகுதிகளில் பரவலாக காணப்படும் இம்மரம் 5-10 மீட்டர் உயரம் வரை வளர்கிறது. பூவரச மரத்தின் சிறப்புகள். தேக்கு, கோங்கு போன்ற மரங்கள் வரிசையில் சிறந்த மரம் இந்த பூவரசு மரம். இம்மரம் வீட்டு ஜன்னல்கள், கதவுகள் செய்வதற்கும் மரச்சாமான்கள் செய்வதற்கும் ஏற்றவை. பூவரசம்பட்டையின் பயன்கள். 100 வருடங்களுக்கு மேல் உள்ள பூவரசம்பட்டை இனிப்பு சுவை கொண்டதாக இருக்கும். சிவப்பு கலராக காணப்படும்.
சித்தர்கள் இந்த பட்டையை காய சித்தி தரக்கூடிய மூலிகை என்கின்றனர். இந்த 100 வருட மரத்தின் பட்டையை இடித்து சாறு எடுத்து 3 மண்டலங்கள் அருந்தி வந்தால் காய சித்தி கிடைக்கும். வெண்குஷ்ட நோயால் உதட்டில் ஏற்பட்ட வெண் புள்ளிகளை போக்க பூவரசின் முதிர்ந்த பட்டையை இடித்து பிழிந்த சாற்றினை வாயிலிட்டு அடிக்கடி கொப்பளிக்க வேண்டும். பூவரசக்காயின் பயன்கள். பூவரசங்காய்களை உடைத்தால் மஞ்சள் நிறமான ஒரு திரவம் கசியும். இதனை எடுத்து அடிபட்ட காயங்கள், விஷக்கடிகள், சரும நோய்களான படர்தாமரை, செதில்படை, சிரங்கு இவைகளுக்கு தடவி வர எளிதில் குணமாகும்.
பூவரச எண்ணெயின் பயன்கள். பூவரசங்காயிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் பெருவயிறு, வயிற்றுப்புண் இவைகளுக்கு சிறந்த மருந்தாகும். பூவரச வேரின் பயன்கள். 100 வருடமான பூவரச மரத்தின் வேரை நன்கு உலர்த்தி பொடி செய்து முறைப்படி உண்டு வந்தால் தொழுநோய் குணமாகும். பூவரச இலையின் பயன்கள். பழுப்பு இலையை உலர்த்தி தேங்காய் எண்ணெயில் கலந்து தேய்த்தால் சொரிசிரங்கு, கரப்பான், ஊறல், அரிப்பு குணப்படும்.
கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் உடைய பூவரசு இலை காய் பூவானது கால்நடைகளின் வயிற்று கிருமி உள்ளிட்ட பல்வேறு வகையான கால்நடை நோய்களை கட்டுப்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. பூவரச மரத்தின் பழுத்த இலை இரும்பு சத்து நிறைந்தது. பழுத்த இலைகளுடன் 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைத்து குடித்தால் மஞ்சள் காமாலை நோய் குறையும். இது மஞ்சள் காமாலை நோயை அறவே நெருங்க விடாமல் உடலை பாதுகாக்கும்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடை பெறுவது Mr Body Tamil channel.